பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்ற என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். God purposely chose what the world considers nonsense in order to shame the wise, and he chose what the world considers weak in order to shame the powerful. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தேழு. நீங்கள் நேர்மையாக நடக்கின்றீர்களா? ஆனால் உங்கள் நேர்மைக்காக உங்களை அவமானப்படுத்தப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் குடும்பத்தின் சமாதானத்திற்காக உங்களை தியாகம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் உங்கள் தியாகம் குடும்பத்தில் உள்ளவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு ஆயிரம் துரோகம் செய்கின்றார்கள், நீங்கள் அவர்களை ஆயிரம் முறை மன்னிக்கின்றீர்கள். ஆனால் திரும்பி அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்கிறார்களா? கவலைப்படாதீர்கள். கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் உங்கள் நற்செயல்களை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கின்றார். அவர் உங்களை தம் மக்களாக தேர்ந்தெடுத்துள்ளார். நீங்கள் பிறரால் எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்படுகின்றீர்களோ, ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ, அதே இடத்தில் அவர்கள் முன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை தம் சொந்த பிள்ளைகளாக உங்களை ஏற்றுக்கொள்வார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து எவர்கள் முன் நீங்கள் அங்கீகரிக்கப்படவில்லையோ அவர்கள் முன் உங்களை உயர்த்துவார். தொடர்ந்து உங்கள் வாழ்வில் நேரிய செயல்களை செய்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ முழு முயற்சி செய்யுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா. நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என தீமை என அறியாத கோலங்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என தீமை என அறியாத கோலங்கள். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். உனது பாத படிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா. துன்ப துயர நிகழ்வுகள், இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி வீழ தகுமான சூழல்கள். துன்ப துயர நிகழ்வுகள், இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி வீழ தகுமான சூழல்கள். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். உண்மை நாங்கள் போற்றிட பொய்மை எங்கும் போக்கிட உண்மையின் இறைவா உனதருள் தாரும். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசய்யா. நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசய்யா.